அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. பாகிஸ்தான் மீது போர் தொடக்கக்கூடாதுன்னு திருமாவளவன் பேசியிருக்கிறார். நம்மளுடைய வலிமையை வந்து பாகிஸ்தான் மேல வந்து காட்டக்கூடாது, பயங்கரவாதத்துக்கு பாகிஸ்தான் வந்து துணை போனா அது உலக நாடுகள்கிட்ட வந்து அம்பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அரசியல் விசிகானுடைய தலைவர் திருமாவளவன் பண்றாரு அப்படின்னு தெரியல. எல்லாருமே வந்து ஒரு உள்நோக்கத்தோடு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சும்மா காஷ்மீரை சுற்றி பார்க்கறதுக்காக போன அந்த சுற்றுலா பயணிகள் மீது மிக கடுமையான முறையில தீவிரவாதிகள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 26 பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த மரணத்துக்குன்னு ஒரு விலை நம்ம கொடுத்தான ஆகணும். இந்தியாவுக்கு எவ்வளவு வலி ஏற்பட்டிருக்கும். தொடர்ந்து பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்துக்கு ஆதரவாக தான் செயல்படுது. இங்க பஹல்காம்ல நடந்த அந்த தீவிரவாதிகள் நடத்திய அந்த துப்பாக்கி சூட்டுக்கு வந்து இதுவரையிலும் வந்து கண்டனம் தெரிவிக்காத நாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். எல்லா நாடுகளுமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்தியாவுக்கு வந்து ஆதரவா இருக்கிறாங்க. இந்தியா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு வந்து நாங்க வந்து உறுதுணையா இருப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லக்கூடிய சூழ்நிலையில திருமாவளவன் வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னா இது என்ன விதத்துல நியாயம்? இதை எப்படி நம்ம ஏத்துக்கிறது? ஒரு அப்பாவி மக்கள் மீது இன்னைக்கு வந்து தீவிரவாதிகள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறாங்க. அந்த தீவிரவாதிகள் வந்து பாகிஸ்தான்ல வந்து இருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய அரசு வந்து இதுவரையிலையும் அவருக்கு வந்து எந்த விதமான கண்டனமும் தெரிவிக்கல. ஒரு தீவிரவாத அமைப்புல இருந்து வந்து இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை வந்து சீர்குலைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இப்ப காஷ்மீர் வந்து மக்கள் வந்து ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பொருளாதாரத்துல முன்னேறிட்டு இருக்காங்க. இந்தியாவினுடைய சுவிட்சர்லாந்து காஷ்மீர் அப்படிங்கிற நிலைமைக்கு அந்த இடம் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்குது. எல்லா இடங்கள்லையும் வந்து எல்லா நாடுகள்ல இருந்து வந்து சுற்றுலாத்தலமா இருக்கக்கூடிய அந்த இடத்துல மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கிற வகையிலையும் இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை சிதைக்கிற வகையிலையும் அந்த இடத்துல ஒரு துப்பாக்கி சூடு தீவிரவாதிகளை வந்து நடத்தி இருக்கிறாங்க. அதை வந்து திருமாவளவன் வந்து நியாயப்படுத்துற மாதிரிதான் அவர் வந்து பேசுறாரு. இப்படியெல்லாம் ஏன் வந்து அரசியல் பண்றாங்க? இந்து முஸ்லீம்னு ஏன் பாக்குறீங்க? இந்து முஸ்லீம்னு நீங்க பாக்காதீங்க, இரு நாட்டுக்கான ஒரு பிரச்சனையை பாருங்க. தொடர்ந்து வந்து பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுத்து தானே வருது. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியா இருக்கிறவரே வந்து நாங்க வந்து ஒரு 30 ஆண்டு காலமா வந்து தீவிரவாதத்துக்கு நாங்க ஆதரவா தான் இருக்கிறோம் அப்படின்னு தானே சொல்றாங்க. அதுல தானே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுது. இப்ப இந்தியாவுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய வழி இல்லையா? ஏற்கனவே 40க்கும் மேற்பட்டவர் வந்து ராணுவ வீரர்கள் புல்வாமா தாக்குதல்ல மிகப்பெரிய அளவுல படுகொலை செய்யப்பட்டதை நம்ம எல்லாரும் பார்க்கத்தானே செஞ்சோம். அப்படி இருந்தும் உங்களுடைய சுயநல அரசியலுக்காக ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வெளியிடுறாங்க அப்படின்னு தெரியல. தீவிரவாதத்துக்கு துணை போகிற இப்ப பாகிஸ்தான் வந்து உலக நாடுகள்கிட்ட சொல்லி அம்பலப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா உலக நாடுகளுக்கு எல்லாமே தெரியும், பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளுக்கு வந்து துணை போகும் அப்படின்ட்டு. அங்க தீவிரவாதிகள் உற்பத்தி ஆகிற இடமே வந்து பாகிஸ்தான் தான். இப்ப அங்கே இருந்துதான் இந்தியாவுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகுது. அப்படி இருக்கும்போது இந்தியா பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? இங்க வந்து பிஜேபி ஆண்டாலும் சரி, காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, இங்க இன்னைக்கு ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னா அது இந்தியா அப்படிங்கிற ஒரு பார்வையில தான் பார்க்கணும். இதை பிஜேபி ஆளுது, இதனால நம்ம எதிர்த்து பேசுவோம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இப்ப திருமாவளவன் பேசுற மாதிரி தெரியுது. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நேத்து வந்து ராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தினாங்க, இன்னைக்கு வந்து பொதுமக்கள் மேலேயே தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா இந்தியாவுல பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமையை இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு, காஷ்மீரினுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து தீவிரவாதிகள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி மிகப்பெரிய அளவுல ஒரு பயங்கரமான ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டு போயிருக்காங்க. இது கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாம திருமாவளவன் இப்படி பேசுறது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இவர் அரசியலுக்காக எதை வேணாலும் செய்வாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே இருக்கு. இது ராஜ்நாத் சிங் தலைமையில வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல ஒரு முக்கியமான முடிவுகளை வந்து எடுத்திருக்கிறாங்க. எதிர்கட்சிகளுமே பாத்தீங்கன்னா இந்தியா எடுக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்து நாங்க வந்து முழு ஆதரவை தர்றோம் அப்படின்னு வந்து அந்த கூட்டத்துல வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனா திருமாவளவன் என்ன சொல்றாரு, நீங்க வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுக்காதீங்க அப்படின்னா இரு நாடுகளுடைய உறவு வந்து எப்படி இருக்கு? நல்லுறவாவா இருக்கு? நல்லுறவு இல்லையே. அப்படி நல்லுறவு இருந்ததுன்னா பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணலாம். இங்க ஒரு தீவிரவாதிகளை ஏவி விட்டு இது காஷ்மீரினுடைய வளர்ச்சியை வந்து கெடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை பாகிஸ்தான் ஏற்படுத்திருக்குன்னா அவங்க மீது போர் தொடுக்காம வாங்கன்னு சொல்லி முத்தம் கொஞ்சிக்கிட்டா இருக்க முடியும்? இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் ஏதாவது ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கா, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு? எல்லாருமே வந்து எப்படின்னா இந்தியா வந்து நம்ம மேல போர் தொடுத்துருமோங்கிற சூழ்நிலையில அவங்க எல்லாரும் தயார் நிலையில வச்சிருக்கிறாங்க. அதை வந்து எப்படின்னா இந்த தீவிரவாத தாக்குதலை வந்து பாகிஸ்தான் வந்து நியாயப்படுத்துனதுனாலதானே பாகிஸ்தான் நிலையில வந்து ராணுவத்தை கொண்டாந்து குவிக்கிறாங்க. இதெல்லாம் திருமாவளவனுக்கு வந்து தெரியாதா? இன்னைக்கு நம்மளோட ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு இழப்பா நினைச்சு இன்னைக்கு வந்து ரொம்ப சோகத்துல இருக்க சமயத்துல போர் வேண்டாம் அப்படிங்காங்க. போர் வேண்டாம், அதை யார் போரை வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனா இந்த போரை வந்து திணிக்கிறது யாரு அப்படின்னா பாகிஸ்தான் தான், வேற யாரும் கிடையாது. அந்த நம்ம போர் தொடுக்கக்கூடிய சூழ்நிலைய நம்ம மேல திணிச்சதே பாகிஸ்தான் தான். இன்னைக்கு வந்து அந்த தீவிரவாத அமைப்புகள் மீது மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுத்து அந்த இது தீவிரவாதிகளை நாங்க பிடிச்சி நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிரோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தரப்புல வந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அதுவுமே வந்து கிடையாது. போர் நடந்த இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே கொதிச்சு போய் இருக்கிறாங்க. திருமாவளவன் வந்து இந்த மாதிரி பேசுறது அவங்களுடைய அரசியலுக்கு வேணா நல்லா இருக்கலாம், ஆனா மக்கள் மத்தியில அவருடைய பேச்சை யாருமே வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்லை. நாடே வந்து அல்லோலப்பட்டு இருக்கும் ஒரு சூழ்நிலையில திருமாவளவன் போர் வேண்டான்னு சொல்றாரு. எதுக்கு வேண்டான்னு சொல்றாரு? பிஜேபி ஆள்றதுனால வேண்டான்னு சொல்றாரா? அப்ப காங்கிரஸ் ஆட்சி நடந்துச்சுன்னா அப்பமும் இதைத்தான் வேண்டாம்னு சொல்லுவாரா? போர் திணிப்பை யாரும் வந்து ஏத்துக்கல. ஆனா நீங்க எங்களோட போர் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வலுக்கட்டாயமா பாகிஸ்தான் வந்து இழுக்குது. தீவிரவாதிகளுடைய துப்பாக்கி சூட்டுல நீ பாத்தீங்கன்னா அப்பாவி மக்கள் தான் மிகப்பெரிய அளவுல படுகொலை செய்யப்பட்டாங்க. இது கண் முன்னாரே நடந்து ஒரு கணவனை இழந்திருக்கான், அப்பாவை இழந்திருக்கான், தாயை இழந்திருக்கான், ஒரு சித்தப்பனை இழந்திருக்கான், பெரியப்பனை இழந்திருக்கிறான். ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 6 நாள் கூட ஆகல தன்னுடைய கணவனை இழந்து கண்ணீரோட துடிச்சு அழுகிற இதெல்லாம் வந்து திருமாவளவனுக்கு தெரியாதா? ஆனா திருமாவளவனுடைய அரசியல் என்ன பண்றாரு அப்படின்னா இந்து முஸ்லிம் இப்படியே பாக்குறாரு. இந்த பார்வை வந்து கொஞ்சம் விட்டு தள்ளுங்க. பாகிஸ்தான் இந்தியா அப்படிங்கிற முறையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து உக்ரைன் மேல ரஷ்யா தொடர்ந்து இன்னைக்கு வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு காசா மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட போரையெல்லாம் வந்து நம்ம நியாயப்படுத்தல, அமைதி முறையில் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு தான் சொல்றான். ஆனா அது முக்கியமா அமைதி வழியில பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கு உரிய ஒரு நட்புறவை ஏற்படுத்தணுங்கிற அந்த சிம்லா ஒப்பந்தத்தை இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து ரத்து பண்றாங்க அப்படின்னா அப்ப நாங்க வந்து போரை நாம விரும்புறோம் அப்படின்னு சொல்லி தானே அந்த சிம்லா ஒப்பந்தத்தையே வந்து ரத்து பண்றாங்க. திருமாவளவனுடைய அரசியல் இது எந்த மாதிரியான அரசியல்னு தெரியல. அவர் மனசுல வஞ்சத்தோட ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு ஜாதியை கையில வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ற ஒரு ஆள் மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. கேட்டான்னு சொல்லுவாரு, சமூக நீதி சமத்துவம் எல்லாம் பேசுவாரு. இந்தியான்னு வரும்போது எல்லாரும் ஒண்ணுதான். இந்தியாங்கிறது இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இந்துக்கள் சொல்லி எல்லாருமே சேர்ந்ததான் ஒரு இந்தியா. இவர்கள்ல யாருக்கு பாதிப்பு நடந்தாலும் அந்த பாதிப்புக்கான தண்டனையை கொடுக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு வந்து இந்தியா இருக்குது. அதை கண்டிப்பா செய்யும். இதை வந்து போர் வேணாம், பாகிஸ்தானை வந்து தனிமைப்படுத்துங்க, இதை உலக நாடுகளுக்கு அம்பலப்படுத்துங்க அப்படின்னா உலக நாடுகளுக்கு எல்லாமே தெரியும். தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதும் தீவிரவாதத்தை வளர்ப்பதும் பாகிஸ்தான் தான் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.